இன்னைக்கு இதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னாக்க இது வந்து இதை பற்றி பேசுவதற்காக இன்னைக்கு Delhi விரைகிறார் தமிழக ஆளுநர். இது தமிழ்நாட்டு அரசியலோட சேர்த்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆனால் நிரந்தரமாக இனி இவங்க மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் ஆளுநரை வைத்து அவர்கள் ஆடிய அரசியல் ஆட்டம் முடிஞ்சு போச்சு அப்படின்றது வந்து மிகப்பெரிய பின்னடைவு அவங்களுக்கு. அதனால தான் BJP வக்கீலுக அப்படியே எல்லாரும் கொதிக்கிறாங்க. அது நீதி வழங்குறதுக்கான அதிகாரம். 142 எடுத்து விடு, நீயே உனக்கு பாராளுமன்றத்தில் பவர் இருக்குல்ல, செய்ய முடியுமா? அது செய்ய முடியாதுன்றா கேசவானந்த பாரதி வழக்கின் தீர்ப்பு. பேசிக் ஸ்ட்ரக்சர் நீ மாற்ற முடியாது, கோர்ட்டுக்குள்ள அதிகாரத்தை நீ எடுத்துருவியா? அரசியல் சட்ட அடிப்படையில் கூட நீங்கள் தீர்ப்பு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தை இவர்கள் மிரட்டுவது எந்த வகையில் சரி? அப்போ தான் இங்கே தான் வந்து ஃபாசிசம் அப்படின்ற மற்ற கட்சிகளுக்கும் பாஜகவுக்கான வேறுபாடு, RSS வழிநடத்தும் பாஜகவுக்கான வேறுபாடு இருக்குது. இப்போ நீங்களே பாராளுமன்றத்தில் விவாதம் பண்ணி ஒரு மசோதாவை வந்து 10 வருடமோ 25 வருடமோ 50 வருடமோ ஆளுநரோ குடியரசுத் தலைவரை வைத்துக்கொள்ளலான்னு திருத்தம் கொண்டு வாங்க. அஸ் சூன் அஸ் பாசிபிள்னா என்ன அர்த்தம்னு jagdeep dhankhar சொல்லட்டும், Modi சொல்லட்டும், அமித்ஷா சொல்லட்டும். இதை நீங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம், ஆளுநர் தீர்ப்பையும் வக்ஃப் தீர்ப்பையும் ஏற்றுக்கிற மாட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இதே போல் இஸ்லாமியர்களோ இந்த நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் பாபர் மசூதி விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு இது அரசியல் சட்டத்துக்கு புறம்பானது, நாங்கள் அதை ஏற்றுக்கிற மாட்டோம் அப்படின்னு இஸ்லாமியர்கள் அறிவித்தா அதை BJP ஏற்றுக்கிறோமா? தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் ஆளுநர் தொடர்பான தீர்ப்பில் என்ன சட்ட ரீதியான தவறுன்னு அவங்க சொல்லணும். போகிற போக்கில் துணை குடியரசுத் தலைவர் ரவுடி போல் பேசக்கூடாது. என்ன தப்பு சட்ட ரீதியாக அந்த தீர்ப்பில்?
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு துணை ஜனாதிபதி jagdeep dhankhar ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. உச்சநீதிமன்றம் வந்து 142 தவறாக பயன்படுத்துகிறது, மக்கள் ஆட்சியாக இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தை எதிர்த்து செயல்படுகிற மாதிரி அவருக்கு இருக்கு. இது வந்து உச்சநீதிமன்றத்துக்கும் பாராளுமன்ற ஜனநாயகத்திற்கும் ஒரு மோதல் ஏற்படுவது ஒரு தோற்றம் அளிக்கிறது. எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இப்போ ரெண்டு விஷயங்கள் BJP விரும்பாத, RSS விரும்பாத ரெண்டு விஷயங்கள் வந்து நடந்திருக்குது. ஒன்று, தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் ஆளுநர், குடியரசுத் தலைவர் 2 பேரும் அவங்ககிட்ட ஒரு மசோதா போனால் 3 மாதத்தில் முடிவெடுக்கணும். அப்படி முடிவெடுக்கலைன்னா அது சட்டமாயிரும் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இதைத்தான் அவர் ஒன்று, இது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, வக்ஃபு திருத்த சட்டத்தில்
ஆமாம், இன்னைக்கு தடை வச்சு இடைக்கால தடை.
வக்ஃபு இடைக்கால தடை வந்து நேற்றே விதிப்போம்னு சொன்னாங்க.
ஆமாம்.
இவங்க போய் இன்றைக்கி காலில் விழுந்து நீங்கள் தடை விதிக்காதீங்க, நாங்களே சில பிரிவுகளை நடவடிக்கை எடுக்கலை, நிறுத்திக்கிறோம், அமுல்படுத்த மாட்டோம்.
ம்.
குறிப்பாக வந்து வக்ஃபு வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாதவரை நாங்கள் நியமிக்க மாட்டோம்.
ஓ, இன்னைக்கு சொல்லிட்டாங்களா?
கலெக்டர், ஆமாம், நாங்கள் நியமிக்க மாட்டோம். கலெக்டர் வந்து நாங்கள் அந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக இன்வெஸ்டிகேட் எதுவும் பண்ண மாட்டாங்க. கலெக்டர் ப்ராப்பர்ட்டியை மாற்றுறது பண்ண மாட்டாங்க. அதே போல் வக்ஃபு பை யூஸ் ஓரலாக கொடுத்தது, அனுபவத்தில் கொடுத்த அந்த சொத்துக்கள் தொடர்பாக நாங்கள் எந்த மாற்றமும் செய்ய மாட்டோம் அப்படின்ற உத்தரவாதத்தை உச்சநீதிமன்றத்தில் Modi அரசாங்கம் கொடுத்து அந்த வழக்கு வந்து மே 5ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்கிறாங்க.
ம்
அன்னைக்கு பதில் சொல்லுங்கள், கேஸை முடிவு பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இந்த 2 விஷயமும் BJPக்கு அரசியல் ரீதியாக அவர்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. அதனால் இப்போ கோவம் அவங்களுக்கு வந்து இதுவரைய நம்மளுக்கு ஆதரவாக தான் Supreme Court செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ என்ன திடீர்னு வந்து ஒரு சில தீர்ப்பு வந்து எதிராக வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதா அவங்களுக்கான வருத்தம்.
ம் ம்
இப்போ நான் என் கேள்வி 2 விஷயம். ஒன்று வந்து தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் ஆளுநர் தொடர்பான தீர்ப்பில் என்ன சட்ட ரீதியான தவறுன்னு அவங்க சொல்லணும்.
ம்
போகிற போக்கில் துணை குடியரசுத் தலைவர் ரவுடி போல் பேசக்கூடாது.
ம் ம்
என்ன தப்பு சட்ட ரீதியாக அந்த தீர்ப்பில்? இப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆளுநருக்கோ குடியரசுத் தலைவருக்கோ டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இதான் அவங்களுடைய வாதம்.
ஆமாம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் பாஜக மெஜாரிட்டி வச்சு நிறைவேற்றி அனுப்புது. இப்போ வக்ஃபு சட்டம் நிறைவேற்றி அனுப்புது. இதை 3 வருஷமாக குடியரசுத் தலைவர் கையெழுத்து படம் வச்சுக்கிறாங்கன்னு வைங்க, BJP அதை ஏற்றுக்கிறோமான்னு சொல்லி 3 வருஷம் இது போல் வச்சுக்கட்டும்.
ம்
ஒருவேளை இப்போ இந்த குடியரசுத் தலைவருக்கு பதிலாக காங்கிரஸ் குடியரசுத் தலைவர் இருக்கிறாங்கன்னு வைங்க, அவர் வந்து பாராளுமன்றத்தோட எந்த சட்டத்துக்கு நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னா BJP என்ன செய்யுன்னு சொல்லுங்கள்.
ம். பெரிய சிக்கலாயிரும் கண்டிப்பாக.
கோர்ட்டுக்கு போவாங்களா போக மாட்டாங்களா? கோர்ட் வந்து நீங்கள் குறிப்பிட்ட காலத்தில் முடிவெடுக்கணும்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அந்த ப்ரொவிஷனில் ஆர்டிகல் 200 அஸ் இயர்லி அஸ் பாசிபிள் அப்படின்னு இருக்குது.
ம்
எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் நீ பண்ணணும் அப்படின்னா 3 வருஷம் 5 வருஷம் நான் வச்சுக்கிருவேன். கான்ஸ்டியூஷனில் இருக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் விளக்கம் சொல்லியிருக்கு. அதான் உச்சநீதிமன்றத்தோட வேலை.
ம் ம்
உச்சநீதிமன்றம் அரசியல் சட்ட உரிமைகளின் பாதுகாவலன்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போ அரசியல் சட்ட பிரச்சனை நீதிமன்றத்துக்கு வருகிற போது இந்த சட்டப்பிரிவு ஆர்டிகல் 200 எப்படி பார்க்கணும்னு உச்சநீதிமன்றம் சொல்கிறதான உச்சநீதிமன்ற நீதிபதிகளோட வேலை.
அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டினா என்ன அர்த்தம்?
ம்
எனக்கு புரியவே இல்லை. அப்போ இவங்க ஒரு மசோதா, இப்போ உத்தரப்பிரதேசம் BJP ஆட்சி நடக்குது, அங்கே ஒரு சட்டத்தை நிறைவேற்றுறாங்க, அங்கே உள்ள ஆளுநருக்கு போகுது. அந்த ஆளுநர் வந்து 5 வருஷம் அவர் பதவி காலத்தில் ஒரு நாளும் பண்ண மாட்டேன் அப்படின்னு வச்சுருந்தா இதுக்கு என்ன ரெமடி சொல்லுங்கள்? அது அரசியல் சட்ட நெருக்கடி இல்லையா? ஒரு மாநிலத்தில் இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அதாவது மாநிலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவைக்குத்தான் அதிக அதிகாரம் என்பது இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படை. பார்லிமெண்ட் ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸியோட அடிப்படை அங்கே தான் இருக்குது. நீங்கள் ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட கவர்னருக்கு அந்த அளவுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்றது இதான ஒரு ஜனநாயகத்துக்கான அடிப்படை. பிற என்ன பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸி, அரசியல் சட்ட ஜனநாயகம்னு என்ன அர்த்தம்? இப்போ மக்கள் ஓட்டுக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு சட்டமன்றத்துக்கு எந்த மதிப்பும் கிடையாது. இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு சட்டத்தை உருவாக்கி ஆளுநர் அனுப்புனா அவர் கையெழுத்தே போடாமல் நான் வந்து எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேன், எத்தனை வருஷம் வேணாலும் நான் வச்சுக்கிருவேன். இப்போ குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் சொல்கிற மாதிரி ஒரு 15 வருஷம் ஒரு சட்டத்தை கையெழுத்து போடலன்னு வைங்க, ஒரு நாட்டை எப்படி நிர்வாகம் பண்ணுறத சொல்லுங்கள்.
ம் ம்
இப்போ இவர் என்ன குற்றம் சாட்டுறாரு? நீதிபதிகள் வந்து நிர்வாகத்துறை அதிகாரம், பாராளுமன்ற அதிகாரம் எல்லாத்திலையும் கையில் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு குற்றம் சுமத்துறாரு.
ஆமாம், அப்படி சொல்கிறாரு.
அதோடு சேர்ந்து ஒரு நீதிபதி வீட்டில் பணம் கையகப்படுத்தப்பட்டுச்சு, அது வந்து ரொம்ப லேட்டாக தான் வெளியில் வந்துச்சு அப்படின்னா உன் போலீஸ்காரனுக்கு அன்றைக்கே தெரியும், நீ எஃப்ஐஆர் போட வேண்டிய யார் தடுத்தா பணம் இருந்துச்சுன்னு எஃப்ஐஆர் போட வேண்டியானே. அதாவது இவங்க பல்வேறு விஷயங்களில் உச்சநீதிமன்றத்தோடு கூடி குழாய்க்கிறவாங்க. அதே இவங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு சொன்னால் உடனே இவங்க வந்து வெடிப்பாங்க அப்படின்னா, சரி இந்த விஷயத்தில் இப்படி சொல்கிறீங்க, இதை நீங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம், ஆளுநர் தீர்ப்பையும் வக்ஃபு தீர்ப்பையும் ஏற்றுக்கிற மாட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இதே போல் இஸ்லாமியர்களோ இந்த நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் பாபர் மசூதி விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு இது அரசியல் சட்டத்துக்கு புறம்பானது, நாங்கள் அதை ஏற்றுக்கிற மாட்டோம் அப்படின்னு இஸ்லாமியர்கள் அறிவித்தா அதை BJP ஏற்றுக்கிறோமா?
ம்
அன்னைக்கு என்ன சொன்னீங்க? BJP என்ன சொல்லிச்சு, RSS என்ன சொல்லிச்சு, மோகன் பகவத் என்ன சொல்கிறாரு? நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொன்னாலும் ஏற்றுக்கிறணும் இந்த நாட்டில் உள்ள எல்லாரும்.
ஆமாம்.
அன்னைக்கு பேசுனீங்களா இல்லையா? இன்னைக்கு வந்து ஒரு தீர்ப்பு உங்களுக்கு எதிராக வருது, நீங்கள் நினைச்சதுக்கு எதிராக வருதுன்னா அது சட்டத்தில் என்ன இருக்கோ அதுதானே சொல்ல முடியும். அரசியல் சட்டம் என்ன சொல்லுதோ அதுதானே சொல்ல முடியும். அரசியல் சட்டம் யாருக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லுது சொல்லுங்கள். அரசியல் சட்டம் சட்டமன்றத்துக்கு அதிகாரமா, ஆளுநருக்கு அதிகாரமா, பாராளுமன்றத்துக்கு அதிகாரமா, குடியரசுத் தலைவருக்கு அதிகாரமா? யாருக்கு அதிகாரம் இருக்குது? அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சின்றதுக்கு என்ன இருக்குது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியில் சட்டமன்றத்துக்கு தான் அதிகாரம். அதுதான் நீதிமன்றம் சொல்லியிருக்கு, கான்ஸ்டியூஷனில் இருக்குது. அதாவது அரசியல் சட்டத்தில் முதல்ல 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டில் வந்து இந்த கவர்னர் தொடர்பான பிரிவு வருது. அதில் டிஸ்கிரிஷன், அவருடைய விருப்புரிமை அப்படின்ற வார்த்தை இருக்குது.
அதற்கு பிறகு அரசியல் நிர்ணய சபையில் விவாதிக்கப்படுகிற போது கவர்னருக்கு டிஸ்கிரிஷன் விருப்புரிமை கொடுக்கக்கூடாது. ஒரு சட்டம் தொடர்பாக அவர் இஷ்டத்துக்கு வந்து செயல்பட முடியாது.
ம். ம்.
இது மக்களாட்சி கிடையாது, அது வெள்ளைக்கார ஆட்சி, இது மக்களாட்சி.
ம்.
மக்களாட்சியில் வரும்போது கவர்னருக்கு விருப்புரிமை கிடையாது. சட்டமன்றம் என்ன சொல்லுகிறதோ, அமைச்சரவை என்ன சொல்லுகிறதோ, அமைச்சரவை சொல்கிறது தான் அவர் வந்து செய்யணுமே தவிர அவர் இஷ்டத்துக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லி அந்த பிரிவை எடுத்துட்டு அரசியல் நிர்ணய சபை விவாதத்தின் போது யாருக்கு அதிகாரம் அப்படின்ற விவாதம் நடக்கிற போது பாராளுமன்றத்துக்கு சட்டமன்றத்துக்கு தான் அதிகாரம், கவர்னருக்கு அதிகாரம் கிடையாதுன்னு தெளிவாக முடிவு பண்ணி அமைச்சரவை சொல்கிறது தான் ஆளுநர் கேட்டு செயல்படணும். ஒரு மசோதா அனுப்புனா அவர் கையெழுத்து போடணும், அல்லது வந்து காரணம் சொல்லி திருப்பி அனுப்பணும். ரெண்டாவது தடவை திருப்பி அனுப்புனா அவர் கையெழுத்து போடுறத தவிர வேறு வழி இல்லை. ஜனாதிபதிக்கு அனுப்புனா ஜனாதிபதி ஒரு அதில் வந்து கையெழுத்து போடணும் அப்படின்றதான் இன்றைக்கி வந்து அரசியல் சட்ட ஸ்கீம். இப்போ இதில் எது தப்புன்னு BJP சொல்கிறாங்கன்னு சொல்லுங்கள்.
ம்.
எது தப்பு? நீங்கள் அப்படி வச்சுக்கிறோன்னா எத்தனை வருஷம் வச்சுக்கிறோங்க நீங்களே சொல்லுங்கள். நீங்களே பாராளுமன்றத்தில் விவாதம் பண்ணி ஒரு மசோதாவை வந்து 10 வருடமோ 25 வருடமோ 50 வருடமோ ஆளுநரோ குடியரசுத் தலைவரை வைத்துக்கொள்ளலான்னு திருத்தம் கொண்டு வாங்க.
ம்.
அஸ் சூன் அஸ் பாசிபிள்னா என்ன அர்த்தம்னு jagdeep dhankhar சொல்லட்டும், Modi சொல்லட்டும், அமித்ஷா சொல்லட்டும்.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்து குஜராத் படுகொலை வழக்குகளில் நீதிமன்றம் நிறைய வந்து Modi எல்லாம் அதில் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சிபிஐ ரிப்போர்ட்டை வச்சு ஏற்றுக்கிட்டு சொன்னாங்க. அதை நீங்கள் ஆதரிச்சிங்கல்ல.
ம்.
அதற்கு பிறகு அமித்ஷா மீதான ஒரு கொலை வழக்கு, அதில் லோயான்னு ஒரு நீதிபதியும் மர்மமாக கொல்லப்பட்டார். இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்து வழக்கு விசாரணைக்கு போகிற போது அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்போ 4 உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வெளியில் வந்து உச்சநீதிமன்றத்தை Modi அரசாங்கம் நெருக்கடி செய்கிறது அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு மக்கள் தான் நீதிமன்றத்தை பாதுகாக்கணும்னு சொன்னாங்க. உங்கள் ஆட்சியில் தான் அது நடந்துச்சு.
ம். கண்டிப்பா.
1-2 நெருக்கடி இல்லை, நீதித்துறைக்கு கடுமையான நெருக்கடி கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே இருந்த ஒரு தலைமை நீதிபதிக்கு அவருக்கு கவர்னர் போஸ்ட் கொடுத்தாங்க. பாபர் மசூதி வழக்கில் ஒருத்தருக்கு கவர்னர் போஸ்ட் கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு நீதிபதிக்கு ராஜ்யசபா, தலைமை நீதிபதிக்கு ராஜ்யசபா எம்பி வந்து கொடுக்குறாங்க.
ஆமா.
நீதிபதி ராமசுப்ரமணியனுக்கு இன்னும் மனித உரிமை NHRC chairman வந்து கொடுக்குறாங்க.
ம். ம்.
இப்படி பல்வேறு நீதிபதிகளுக்கு பல்வேறு பொறுப்புகள் வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் என்ன, எப்படி ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் போகிறாங்க, இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு சாதகமாக இப்போ ரஃபேல் வழக்கு வந்துச்சுங்க.
ம்.
ரஃபேல் வழக்கில் Modi மீதான குற்றச்சாட்டு வந்து உச்சநீதிமன்றம் அந்த வழக்கு விசாரணையை தள்ளுபடி பண்ணாங்க. இப்போ எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து உச்சநீதிமன்றம் Modi க்கு ஆதரவாக செயல்பட்டுருச்சு, நாங்கள் இந்த தீர்ப்பை ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் அது சரியாக சொல்லுங்கள்.
சிக்கலாகும்ல.
சிக்கல் இது எல்லாருக்குமான சிக்கல் தான். அப்போ நீதிமன்றத்தை நீங்கள் எப்படி வந்து மிரட்டுறீங்க? ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் எல்லாம் போட மாட்டீங்க. Modi க்கு எதிராக யாராவது ஒரு சின்ன கருத்து சொல்லியிருந்தா கூட, ஒரு ட்வீட் போட்டிருந்தா கூட பண்ண மாட்டுறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு வழக்கறிஞர் ஜான் சத்யன் ஒருத்தவர் Modi க்கு எதிராக வந்து ஒரு ஃபேஸ்புக் ஷேர் பண்ணார்னு சொல்லி இன்றைக்கி வரை அவர் நீதிபதி ஆக்க மாட்டாங்க.
ம்
இப்போ நீதித்துறையோட இண்டிபெண்டன்ஸ் அப்படின்றது நீதிபதி நியமனத்தில் முக்கியமான விஷயம். சரியான நீதிபதிகள் வரணும். இப்போ இவங்களுக்கு மாறுபட்ட கண்ணோட்டம் கொண்டு அவர்களை விமர்சிக்கக்கூடிய யாரையுமே வந்து கொண்டு வர மாட்டாங்க. அதே சமயம் இஸ்லாமியர்களுக்கு விரோதமாக பேசக்கூடிய BJP மகளிர் அணியை சேர்ந்தவங்கெல்லாம் கொண்டு வராங்க.
ம்
சரிங்களா? அப்போ நீதித்துறையின் இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரி, நீதித்துறையின் தனித்தன்மையை சீர்குலைக்கிற வேலையை தொடர்ச்சியாக பாஜக செய்கிறது. ஒரு சின்ன தீர்ப்பு கூட, ஒரு அசைவு கூட அவங்களுக்கு எதிராக வரக்கூடாது. தும்ம கூட Supreme Court கூடாது. அரசியல் சட்ட அடிப்படையில் கூட நீங்கள் தீர்ப்பு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தை இவர்கள் மிரட்டுவது எந்த வகையில் சரி? அப்போதான் இங்கே தான் வந்து ஃபாசிசம் அப்படின்ற மற்ற கட்சிகளுக்கும் பாஜகவுக்கான வேறுபாடு, RSS வழிநடத்தும் பாஜகவுக்கான வேறுபாடு இருக்குது. இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது 2G ஊழலை பெரியதாக கொண்டு வந்த உச்சநீதிமன்றம் தான்.
ம்
தொடர்ச்சியாக எடுத்து போட்டு நீங்கள் அதை பண்ணலையா இதை பண்ணலையான்னு விசாரணையில் தலையிடுறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரமே கிடையாது.
ம் ம்
நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணுன்னு சொல்லிடணும். ஆனால் டெய்லி அதை கண்காணித்து BJP ஆட்சிக்கு வர்றதுக்கு உதவுனதுக்கு உச்சநீதிமன்றம். இன்றைக்கி அந்த கேஸில் வந்து ஒன்றுமே இல்லைன்னு விடுதலை ஆயிடுச்சு.
ம் அந்த டைம்.
Supreme Court என்ன பதில் சொல்லும்? ஆனால் அன்றைக்கி அவ்வளோ தூரம் உதவி பண்ணாங்க, சரிங்களா? அன்னைக்கு காங்கிரஸ் Supreme Court தீவிரமாக எதிர்த்தாங்களா?
ம்
எதிர்த்திருக்கணும். ஆனால் எதுக்கலை. தவறாக பண்ணது போல எதுக்கலை. ஆனால் இங்கே சரியாக வந்து அரசியல் சட்டத்துக்கு ஒரு பொருள் விளக்கம் கொடுத்தா நீதிபதிகள் நீங்கள் மிரட்டுறீங்கன்னா இதுக்கு பேர் தான் பாசிசம். இதனால தான் சொல்கிறோம், BJPயும் RSSும் மற்ற கட்சிகளை போல கிடையாது.
ம்
காங்கிரஸ் போலையோ, கம்யூனிஸ்ட் போலையோ, திமுக போலையோ, அதிமுக போலையோ, சமாஜ்வாதி போலையோ கிடையாது. RSS BJP என்பது பாசிச அமைப்பு. அது ஹிட்லரை போல, முசோலினியை போல ஒரு பாசிஸ்ட் கட்சிகள். அதான் நீதிமன்றம் இப்படி சொன்னோன்னே வந்து குடியரசு துணைத் தலைவரை வச்சு அப்படி அடிக்கிறாங்க, வேற சோசியல் மீடியாவில் அடிக்கிறாங்க, நீதிபதிகள் ஊழல் பேர் வழிகள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை இன்றைக்கி அவர் சொல்கிறாரு.
ம் சொல்கிறேன்.
நீதிபதி வீட்டில் பணம் எடுக்கப்பட்டது அப்படின்னு. அரசியல்வாதி வீட்டில் 1000 கேஸ் இருக்குது, பேசலாமா அதை?
ம் ம்
எல்லாத்தையும் இன்றைக்கி அப்படின்னா ஒரு அரசியல்வாதி ஊழல் குற்றச்சாட்டில் போட்டாலே ஒட்டுமொத்த அரசியல்வாதிகள் வந்து ஊழல் பெருச்சாளிகள்னு Supreme Court சொல்லிட முடியுமா? நம்ம அப்படி ஏற்றுக்கிற முடியுமா? ஒருத்தர் மேலே இருக்குன்னா விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கணும், அவ்வளோதான். அதுக்கு Supreme Court லேருந்து என்கொயரி போயிட்டுருக்காங்க, ரிப்போர்ட் வந்தோடனே அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க, சரிங்களா? அது நீ தானே சேர்ந்து மறைச்ச, நீ ஏன் எஃப்ஐஆர் போடல? போலீஸ் கமிஷனருக்கு அன்றைக்கே தெரியும், பணம் பிடிபட்ட அன்றைக்கே தெரியும் இல்லையா, எஃப்ஐஆர் போடல? இப்போ மொத்தத்தில் வந்து நீதித்துறை வந்து தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு மட்டும்தான் கொடுக்கணும். நம்ம எவ்வளவு காலம் நொந்து போய் நீதித்துறை விமர்சனம் பண்ணியிருக்கோம் தொடர்ச்சியாக. இப்போ இவிஎம் பிரச்சனையில் Supreme Court என்ன பண்ணாங்க? எலக்ட்ரல் பாண்டு கேஸில் விசாரணை வேணும்னு கேட்டாங்க. ஏன்னா BJP மட்டும் வந்து 7000 கோடி ரூபாய்க்கு மேலே பணம் வாங்கியிருக்கிறாங்க, இது நேர்மையாக வாங்க முடியுமா? இதுக்கு விசாரணை கேட்டபோது அதை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணுச்சு. அன்னைக்கு உள்ள எல்லாரும் உச்சநீதிமன்றத்தை வந்து உச்சநீதிமன்றம் Modi அரசுக்கு ஆதரவாக இருக்குது அப்படின்னு காங்கிரஸும் மற்றவங்கள பேசுனா விட்டுருவீங்களா?
இப்போ உச்சநீதிமன்றம் அரசியல் சட்ட அடிப்படையில் ஒரு தீர்ப்பு கொடுக்குது, அதுவும் எப்போதாவது தான் கரெக்டாக கொடுக்குறாங்க. அதவே இப்படி பிரச்சனை பண்ணால் இந்த பாபர் மசூதி தீர்ப்பு முழுக்க முழுக்க அரசியல் சட்ட விரோதமான தீர்ப்பு. அதில் வந்து பாபர் மசூதி ராமர் கோயிலை இடித்து கட்டப்படவில்லை அப்படின்றது ஒரு ஃபைண்டிங்.
ம்.
ரெண்டாவது, அந்த மசூதி வந்து நீண்ட காலமாக அங்கே இருந்துச்சுது அப்படின்றது ரெண்டாவது விஷயம். அங்கே இஸ்லாமியர்கள் தான் அதை பயன்படுத்துனாங்கன்றது அதை ஒத்துக்கிறாங்க.
அதை ஒத்துக்கிறாங்களே உச்சநீதிமன்றமும்.
இவங்க சட்டவிரோதமாக இடித்தாங்க, அது கிரிமினல் குற்றம்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது.
ஆமாம்.
எல்லாம் சொல்லிட்டு இருந்தாலும் வந்து எல்லாரும் பொதுவாக ஒரு மனசாட்சி அப்படின்ற முறையில் வந்து மெஜாரிட்டி ஹிந்துஸ் விரும்புகிறாங்கன்ற மாதிரி அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதை விட மோசமான ஒரு தீர்ப்பு உலக வரலாற்றில் கிடையாது.
ம்.
அதில் முடிஞ்ச நீதிபதிகள் எல்லாருக்கும் வரிசையாக பதவி கொடுத்துட்டாங்க. அதை கூட வந்து இந்த நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு அநீதியான தீர்ப்பை கூட சரி சொல்லிட்டாங்க அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் நேர்மையான ஒரு தீர்ப்பை, அரசியல் சட்ட ரீதியான ஒரு தீர்ப்பை இவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். இப்போ Supreme Court கேட்டிருக்கல, பதில் சொல்லு. வக்ஃபோர்டில் நீ முஸ்லீம் அல்லாதவரை நீ போடுற, ஹச்ஆர்என்சியில் இந்து சமய அறநிலைத்துறைன்னு முஸ்லீமை சேர்த்துக்கிறவங்களான்னு Supreme Court கேட்குது, பதில் சொல்லு. சரி, நீங்கள் டாக்குமெண்ட் இப்போ கேட்குறீங்க, 300 வருஷம் 500 வருஷம் 700 வருஷத்துக்கு எப்படி டாக்குமெண்ட் கொடுக்க முடியும்? கோயிலுக்கு அது மாதிரி டாக்குமெண்ட் இருக்கா?
ம்.
டாக்குமெண்ட் இல்லாத காலத்தில், டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனே இல்லாத காலத்தில் நீ பத்திரம் கொண்டு வானா எப்படி கொண்டு வராங்கன்னு Supreme Court கேட்குது, பதில் சொல்லு.
ம்.
அதுக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் Supreme Court எப்படி இப்படி சொல்லலாம்? Supreme Court இப்போ ஆளுநர் தீர்ப்பில் Supreme Court என்ன தப்பாக சொல்லியிருக்கு? ஜெயசங்கர் சொல்லு. யார் வேணாலும் எங்களோட விவாதத்துக்கு வா, பேசுவோம்.
ம்.
அது அரசியல் சட்டத்துக்கு விரோதமானதா இல்லையா அப்படின்றதான் கேள்வி.
அது 142 பிரிவை வந்து தவறாக பயன்படுத்தலாம்னு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
அதே 142 வச்சு தான் பாபர் மசூதி வழக்கில் அந்த இடம் இதை வந்து நாங்கள் அந்த இந்துக்கள் தரப்புக்கு நாங்கள் ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு இவங்க எங்கே போனாங்க? ஏன் 10% ரிசர்வேஷன் தீர்ப்படுத்துங்க, 10% இடஒதுக்கீடு தீர்ப்பு.
ம். ம்.
அன்னைக்கு வந்து Supreme Court ஐ நீங்கள் வரவேற்றீங்க.
ம்.
அப்போ இந்த நாட்டில் உள்ள பிற்படுத்தப்பட்ட சமூகம் எல்லா கட்சிகளும் கேஸ் போட்டவங்களெல்லாம் உச்சநீதிமன்றம் அராஜகமாக செயல்படுது, இதை நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம், இந்த தீர்ப்புக்கு நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம் அப்படின்னு எந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சொன்னால் அதை அன்னைக்கு விட்டுருவீங்களா நீங்கள்? அன்னைக்கு கோர்ட்டு சொன்னால் ஏற்றுக்கிறணும் அப்படின்னு தானே சொல்கிற. Article 142 என்பது அரசியல் சட்டத்தில் எதுக்கு வச்சிருக்கு? அப்போ எடுத்து விடு பாராளுமன்றத்திலேருந்து. Article 142 உச்சநீதிமன்றத்துக்கான சிறப்பு அதிகாரம், அது நீதி வழங்குறதுக்கான அதிகாரம். 142 எடுத்து விடு நீயே, உனக்கு பாராளுமன்றத்தில் பவர் இருக்குல்ல, செய்ய முடியுமா? அது செய்ய முடியாதுன்னா கேசவானந்த பாரதி வழக்கின் தீர்ப்பு, பேசிக் ஸ்ட்ரக்சர் நீ மாற்ற முடியாது, கோர்ட்டுக்குள்ள அதிகாரத்தை நீ எடுத்துருவியா? இந்திரா காந்தி காலத்தில் அது மாதிரி பண்ணாங்க, கடைசியில் என்னாச்சு?
ம்.
அதை நோக்கி வந்து அதை விட மோசமாக இவங்க வந்து உச்சநீதிமன்றத்தை நெருக்கடி செய்கிறார்கள். இந்த நேரத்தில் எல்லாரும் நீதித்துறை பக்கம் நின்று பிஜேபியை வந்து தைரியமாக வந்து எதுக்கணும். நீதித்துறையை மிரட்டுறதுக்கு நேரடியாக நீதிமன்ற அவமதிப்பை உங்க மேலே எடுக்கணும் அப்படின்னு jagdeep dhankhar மீது நீதிமன்ற அவர் ராஜ்யசபாவில் பேசலை, வெளியில் ஒரு ஃபங்க்ஷனில் அவர் பேசுகிறாரு, அவர் நீதித்துறையை மிரட்டுறாரு.
ம்
அதை எப்படி வந்து மிரட்ட முடியும்? அடுத்து கவர்னர் தீர்ப்புக்கு எதிராக நாங்கள் பாராளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வருவோன்ற மாதிரி ஒரு முயற்சி பண்ணுறதா சொல்கிறோம்.
ஆமாம், அப்படி ஒரு சொல்லியிருக்காங்க.
அது மாதிரி பண்ணால் அதை விட அயோக்கியத்தனம் எதுவும் கிடையாது. இந்தியா கூட்டணி கட்சிகள் நிச்சயம் விட மாட்டாங்க, மக்கள் அதை விட மாட்டாங்க.
ம்
அதனால் வந்து இனி அவங்க பழைய மாதிரி மெஜாரிட்டியாக இருக்கிற போது என்ன செஞ்சாங்களோ அதுபோல் ஒவ்வொரு விஷயத்திலும் செய்ய முடியாதுன்றதான் இந்த வக்ஃபு பிரச்சனை, கவர்னர் பிரச்சனை எல்லாத்துலேயும் வந்து வந்திருக்குது. உச்சநீதிமன்றம் இப்போ தான் ஓரளவு ஜனநாயகத்தன்மையோடு வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்கள மிரட்டுற போது யாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா அது வந்து அவங்க மறுபடியும் வந்து பயந்து போகிறது அப்படின்ற நிலைமை தான் வந்து வரும். அதனால் எல்லாரும் வந்து ஒரு அரசியல் சட்ட ரீதியாக தீர்ப்பு வழங்கினா அதை BJP மிரட்டக்கூடாதுன்னு சொல்லி எல்லா கட்சியும் சேர்ந்து அதற்காக குரல் கொடுக்கணும், மக்களும் குரல் கொடுக்கணும். பிஜேபியின் போக்கு என்பது முழு சர்வாதிகார போக்கு, அதை ஏற்றுக்கிற முடியாது.
அது நடக்குது இன்னைக்கு. இதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இதை பற்றி பேசுவதற்காக இன்னைக்கு Delhi விரைகிறார் தமிழக ஆளுநர். இது தமிழ்நாட்டு அரசியலோட சேர்த்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இப்போ ஆளுநருக்கான பல் பிடுங்கப்பட்டது.
ம்
அவர் இனிமேல் ராஜ்பவனில் உட்காந்து வடை டீ சாப்பிட்டு அப்படியே இருக்க வேண்டியதான், வேறு எந்த அதிகாரமும் கிடையாது. அந்த யூனிவர்சிட்டிக்கு போகிறோம், இந்த யூனிவர்சிட்டிக்கு போகிறோம், விசியை கூப்பிட்றோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், இது எதுவுமே பண்ண முடியாது. அவர் நினச்ச அப்பாயின்மெண்ட்டை போட்டு யூனிவர்சிட்டியை நாசம் பண்ணார் விசி.
ம்
இப்போ ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமை ஒன்று வந்துருச்சு. அந்த சட்டம் இப்போ சட்டமானது ஆனது தான், அதை இனி ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்
ஆனால் நிரந்தரமாக இனி இவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் ஆளுநரை வைத்து அவர்கள் ஆடிய அரசியல் ஆட்டம் முடிஞ்சு போச்சு அப்படின்றது வந்து மிகப்பெரிய பின்னடைவு அவங்களுக்கு. அதனால தான் BJP வக்கீலுங்க அப்படியே எல்லாரும் கொதிக்கிறாங்க சோசியல் மீடியாவில் வந்து, எப்படி இப்படி Supreme Court சொல்ல போச்சு, அதான் இதான் அப்படி இப்படின்னு வந்து கொதிக்கிறாங்க. டயர் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, 3 மாதத்துல நீ சொல்லேன்னா சட்டமாயிரும், இது வந்து ஆட்டோமேட்டிக்காக சட்டமாயிருன்றது அவங்களுக்கு பயங்கர பிரச்சனையாக வந்து மாறிடுச்சு.
ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும்.
அப்போ இனி ஆளுநரை வச்சு ஆட்டம் காட்ட முடியாது அப்படின்றதுனால இப்போ ஆளுநரை வச்சு திரும்ப வந்து அது ஒரு ரிவ்யூ போடுறதோ இல்லை அடுத்த கட்டமாக வந்து பாராளுமன்றத்தை சட்டம் கொண்டு வரலாமான்னு ஒரு முயற்சி பண்ணுறதோ அந்த வேலையை நோக்கி அவங்க வந்து போகிறாங்க.
ம்
அப்படி பண்ணால் இந்திய ஜனநாயகத்துக்கு, அதாவது ஒரு அரசியல் சட்ட ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அது மாறும். நம்ம பல தடவை வந்து இது பாசிச கட்சி, பாசிச கட்சி, மற்ற கட்சி போல் BJP இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. கொஞ்ச நாளில் உச்சநீதிமன்றம் யாருக்கு சாதகமாக வேணாம், அரசியல் சட்ட ரீதியாக தீர்ப்பு கொடுத்தாலே உச்சநீதிமன்றத்தையே அவங்க மிரட்டுறாங்கன்னா மற்றவங்க நிலைமை என்ன? நாளைக்கு இடியை வச்சு அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? இன்கம் டேக்ஸை வச்சு என்ன பண்ணியிருப்பாங்க?
இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ கூட திமுக எம்எல்ஏ அமைச்சர்கள் வீட்டில் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், இது எல்லாத்தையும் வந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? இப்போ எதிர்கட்சிகள் மேலே போகிறவங்க, இப்போ ராகுல் காந்தி மேலே வழக்கு போட்டு வச்சுருக்கிறாங்க. இப்போ இதை வச்செல்லாம் அவங்க எப்படி மிரட்டுறாங்கன்றது எல்லாருக்கும் வந்து இப்போ ஓரளவு தெரிய ஆரம்பிக்குது.
ம் ம்
உச்சபட்சமாக நீதித்துறையை அவங்க மிரட்டுறாங்க. இதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. மக்கள் களத்தில் இறங்கணும், எல்லா கட்சியிலும் இது தீவிரமாக வந்து பேசணும். ஜெகதீப் தங்கருக்கு எதிராக கடுமையான கண்டனங்கள் வந்து வரணும். அவர் பின்வாங்கி மன்னிப்பு கேட்கணும். அந்த லெவலுக்கு இந்த பிரச்சனையை வந்து எடுத்துகிட்டு போகணும்.
நன்றி சார்.